ராம் ராம், ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, ஸ்ரீ குருபியோ நம. நம்ம பகவத் பாத்தாளுடைய அவதாரத்துக்கு முன்னாடி 2500 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பாரத நாட்டில் பலவிதமான சமய வழிபாடுகள் இருந்திருக்கு. அதில் சிலது குரூரமானவைகளாகவும் இருந்திருக்கிறது, சாந்தமாக வந்தாகவும் இருந்திருக்கிறது. பிற மதங்கள் கொஞ்சம் வந்து டாமினேட் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்கு. அந்த மாதிரி சமயத்தில் நம்முடைய சனாதன தர்மமானது ரொம்ப இடைஞ்சல்களுக்கெல்லாம் உட்பட்ட போது தான் ஆதிசங்கர பகவத்பாதால் வந்து 6 விதமான வழிபாடுகளை நமக்கு கொடுத்தாருன்னு நம்ம பார்க்குறோம். ஷட்வித மார்க்கம், பக்தி மார்க்கத்தை நமக்கு வழி பண்ணார். அதில் வந்து விஷ்ணு வழிபடுறது வைஷ்ணவம், சிவனை வழிபடுறது சைவம், முருகனை வழிபடுறது கௌமாரம், கணபதி வழிபடுறது காணாபத்தியம், சூரியனை வழிபடுதல் சௌரம், சக்தி வழிபாடு சாக்தம். இந்த சக்தி வழிபாடுங்கிறது லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி அப்படின்ற முறையில் இன்றைக்கி அன்றாட வாழ்க்கையிலேயே இது ஒரு பகுதியாக நம்ம எல்லார்கிட்டையும் இருக்குது. அநேகமாக எல்லார் வீட்லேயும் சக்தி வழிபாடு இருக்கத்தான் செய்கிறது. அதுக்கேற்ற மாதிரி இன்றைய காலகட்டங்களில் பார்த்தா அம்பாளுடைய கோவிலும் சரி, மாரியம்மன் கோவில்களும் சரி, நிறைய எல்லா இடத்துலையும் திரும்பின பக்கமெல்லாம் இருக்குது. எல்லா ஜனங்களும் பாகுபாடு இல்லாத சக்தி வழிபாடு பண்ணுறா. அதே மாதிரி சூரியனையும் எல்லாரும் வழிபடுறோம். அந்த சூரிய வழிபாடு வந்து பிரதிதினம் நம்ம ஆதித்ய ஹிருதயம் சொல்கிறோம். நிறைய பேர் வந்து சந்தியாவந்தனம் பண்ணும்போது காயத்ரி மந்திரம் சொல்லும்போது சூரிய வழிபாடு பண்ணுறா. அது மாத்திரம் இல்லாத பொங்கல் அப்படிங்கிறதுக்காக பிரத்யேகமாக இயற்கைக்கும் இயற்கைக்கு துணையாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கும் அனைத்து மக்களும் வழிபாடு பண்ணுறோம். கௌமாரம்னு சொன்னோன்னா நம்ம முருகப்பெருமானுக்கு எங்கே பார்த்தாலும் முருகப்பெருமானுக்கு எனக்கு கோவில் தான் இருக்குது, எல்லா இடத்துலையும் வழிபாடுகள் இருக்குது. கந்த சஷ்டி என்ன, அப்புறம் வந்து தைப்பூசம் என்ன, வைகாசி விசாகம் என்ன, இப்படி கிருத்திகை என்னன்னு அமக்களப்படுறது, காவடி எடுக்கிறது. ரொம்ப ஒரு ஒரு பிரபலமான இது முருக வழிபாடுங்கிறது. அதில் வந்து எல்லா விதமான இனத்தவர்களுக்கும் பொதுவாக அமைஞ்சு போச்சு. கணாபத்தியம்னு பார்க்கும்போது பிள்ளையார் இல்லாத இடமே கிடையாது. எல்லாருமே பிள்ளையார் சுழி போட்டு தான் எல்லாத்தையும் ஆரம்பிக்கிறோம். அந்த பிள்ளையார் வழிபாடு அவ்வளோ பிரபலமாக வடநாடானாலும் சரி தென்னாடானாலும் சரி அப்படி ஒரு ஒரு கொண்டாட்டம் இருக்குது. அதுவும் வந்து மகாராஷ்டிராலெல்லாம் பார்த்தோன்னா விநாயகர் சதுர்த்தியும் போது அமக்களப்படுறது, மிலோகப்படுறது. தமிழ்நாட்டிலையும் விநாயகர் சதுர்த்தி, ஆந்திராவில், கர்நாடகாவில் எல்லா இடத்துலையும் விநாயகர் சதுர்த்தி ரொம்ப பிரபலமாக கொண்டாடப்படுகிறது. இப்போ வர காலகட்டங்களெல்லாம் பார்த்தாக்கா சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லிட்டு பௌர்ணமியிலேருந்து நாலாம் நாள் வரக்கூடிய சதுர்த்தி அன்றைக்கி சாயங்காலத்தில் எல்லா பிள்ளையார் கோவில்லையும் அபிஷேகங்கள் ஆராதனைகள்லாம் ரொம்ப ஓஹோ ஓஹோன்னு நடக்கிறது. சுக்குல சதுர்த்தியாக இருந்தால் நிறைய பேர் வந்து அன்றைக்கி கணபதி ஹோமம்லாம் வச்சுக்கிறா. அது மாத்திரம் இல்லை, ஒரு புது வீடு புகுறதா இருந்தாலும் சரி, ஒரு ஆயுஷ் ஹோமமாக இருந்தாலும் சரி, ஒரு சஷ்டியப்த பூர்த்தி சதாபிஷேகமாக இருந்தாலும் கணபதி ஹோமம் பண்ணாத எதையுமே நம்ம ஆரம்பிக்கிறது இல்லை. இப்படி எல்லாமே பார்த்தோன்னா காணாபத்தியம், கௌமாரம், சௌரம், சாக்தம்னா எல்லாருடைய இதுலேயும் வழிபாடுலையும் பொதுவாக கலந்து போயிடுது. இப்போ மதம் சமயம் அப்படின்னு சொல்ல போனால் ரெண்டே ரெண்டு தான் நிற்கிறது மிச்சம், வைணவம், சைவம். இந்த சைவம் அப்படிங்கிறது வரும்போது ரெண்டு விதமாக பிரிஞ்சு விடுறது. ஒன்று வந்து வேதபரமான வழிபாடுகள், இன்னொன்று நாயன்மார்களுடைய தேவாரம் அந்த மாதிரியான வச்சு வழிபாடுகள். எப்படியோ சிவ வழிபாடு எல்லா இடத்துலையும் இருந்துருக்கு. வடநாடு முதல் தென்னாடு வரை கைலாய மலையிலே வீற்றிருக்கக்கூடிய பரமேஸ்வரனாரை தென்னாடுடைய சிவனே என்று தான் எல்லாருமே போற்றுறோம். அப்படி தென்னாடுடைய சிவன் வந்து 64 திருவிளையாடல்களையும் எங்கே பண்ணினார் அப்படின்னு கேட்டார்னாக்கா மதுரையில் தான் பண்ணார் அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ் கடவுளாகவே. அது மாத்திரம் இல்லை, மீனாட்சி தேவியை கல்யாணம் பண்ணி கொண்டு சோமசுந்தர பெருமானாக பாண்டிய ராஜாவாக ஆட்சி கூட பண்ணி உக்ரபாண்டியன் ஒரு பிள்ளையை வேற கொடுத்து அந்த பிள்ளையும் பாண்டியனாக இருந்து அது முருகப்பெருமானே வந்ததாக அப்படி ஒரு சரித்திரங்கள்லாம் சொல்கிறது நமக்கு. இந்த வைணவம் அப்படின்னு பார்க்கும்போது பெருமாள் எத்தனை சிவன் கோவில் இருக்கோ அத்தனை பெருமாள் கோவில் இருக்குது. சிவனுக்கு எவ்வளோ பேர் வழிபாடு பண்ணுகிறார்களோ பெருமாளையும் வழிபாடு பண்ணுகிறார்கள். இருவரையும் வழிபடுபவர்களும் உண்டு. ஆனால் ஒரு முதன்மையாக ஏதோ ஒன்று தான் வச்சுருப்போம் சைவர்கள். ஆனால் விஷ்ணு மேலே பேதம் கிடையாது. வைணவர்கள் அவர்களுக்கு சைவத்தில் இது உண்டு, வெறுப்பு கிடையாது. இப்படி தான் ஒரு இதுவாக இருக்குது சைவம் வைணவம்னு. எப்படி ஆதிசங்கர பகவத் பாதாவுடைய வழி வந்த மட்டாதிபதிகள் எல்லாரும் இன்றைக்கி வந்து சிவபரமான பூஜைகள் சந்திரமௌலீஸ்வரருக்கு பூஜை பண்ணுற மாதிரி ராமானுஜருடைய வழி வந்தவர்களெல்லாம் 72 பீட்டாதிபதிகள் எல்லாம் அவர் நியமித்தார் இல்லையா. அவர் ராமானுஜர் வந்து ஸ்தாபித்தது. அதாவது ஆதிசங்கருக்கு அப்புறம் நிறைய 1500 வருஷம் கழிச்சு ராமானுஜர் வந்திருக்கார். இப்போ தான் நம்ம 2017 ராமானுஜருடைய 1000வது ஆண்டை நம்ம கொண்டாடினோம். ராமானுஜர் ஒரு புரட்சி மத தலைவர்னு சொல்லணும் நம்ம. ஏன்னா அது ஒரு நம்முடைய சனாதன தர்மத்தில் ஒரு அருமையான ஒரு புரட்சியை பண்ணவர்.
ராமானுஜருக்கு உடையவர்னு கூட பேர் உண்டு. நம்மெல்லாம் சுவாமின்னு சொல்கிறோம், பெரியவாள்லாம் சுவாமின்னு சொல்கிறோம், சங்கராச்சாரியார் சுவாமி அப்படின்னும். சுவாமின்னு சுவாமி பெருமாளுக்கும் சுவாமின்னு பேர் உண்டு. சுவாமின்னா அதுக்கு என்னென்னா எல்லாம் தனக்கு உடையவர், உலகத்தில் உள்ள அத்தனையும் தனக்குடையவர், தனக்கு உரியவர். ஏன்னா அவர் எல்லாத்துக்கும் பாதுகாப்பு அவர் கொடுக்கிறார் இல்லையா? யோகக்ஷேமம் வகாமியகம் சொன்ன மாதிரி எல்லாத்தினுடைய பாதுகாப்பையும் எல்லாத்தினுடைய வளர்ச்சியையும் அவர் தான் கொடுக்கிறார். இப்போது ராமானுஜருக்கு சுவாமி அப்படின்றத தமிழ் படுத்தி ரொம்ப அழகாக தமிழ் வளர்த்ததில் அப்படின்னு சொல்லணும்னா ராமானுஜருக்கு பெரும் பங்கு உண்டு. ஆழ்வார்களுக்கு அதை விட நிறையவே பங்கு உண்டு, நாயன்மார்களுக்கு உண்டு. ராமானுஜர் தமிழிலேயும் பெருமாளை வழிபடுவதற்கு நிறைய ஊக்குவித்து பெரும் பணி ஆற்றினார் அப்படின்னா அவருக்கு உடையவர்னு கூட தமிழில் சொல்கிறது உண்டு. இப்போ ராமானுஜரை பற்றி சில முக்கியமான விஷயங்கள் நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். அது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இதை வந்து நம்ம ராமானுஜ வைபவம்னு கூட சொல்லலாம். நம்ம சுருக்கமாக தான் நான் சொல்ல போகிறேன்னாலும் அவரை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். நம்ம எப்படி புரட்சி பண்ணாருன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அவர் வந்து ஸ்ரீபெரும்புதூரில் கேசவ சோமயாஜி அப்படிங்கக்கூடிய பெரிய வேத விற்பனருக்கு பிறந்தார். அவர் வந்து பெரிய சோமயாகங்கள்லாம் பண்ணுவார்லாம் சொல்லுவார். சின்ன வயசுலேயே இறை வழிபாடெல்லாம் அவருக்கு ரொம்ப ஈடுபாடு இருந்தது. திருக்கச்சி நம்பிகள் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட இவருக்கு ரொம்ப நெருக்கமான பழக்கம் இருந்ததுனால ஆரம்பத்திலேயே இவருக்கு வந்து பக்தியில் ஒரு ஈடுபாடு இருந்தது. யாதவ பிரகாசர்னு சொல்லக்கூடிய அந்த காலத்தில் ஒரு ஆச்சாரியன்கிட்ட அவர் போய் ஆரம்ப பாடங்கள்லாம் கற்றுண்டார். எப்பவுமே அந்த காலத்தில் இந்த வேதங்கள்லாம் கிடையாது. எல்லாருமே வேதம் கற்றுப்பா, எல்லாமே எல்லாம் ருத்ரம், சமகம், விஷ்ணு சுக்தம், புருஷ சுக்தம், ஸ்ரீ சுக்தம் எல்லாமே எல்லாருக்குமே உண்டு. பட் ஒரு சிவ வழிபாடை மாத்திரம் பிரதானமாக ஏற்றுக்கொண்டவா ருத்ரம் சமகத்தை எடுத்துப்பா, விஷ்ணு வழிபாடு வச்சுண்டவா ஸ்ரீ சுக்தம், புருஷ சுக்தம், அதெல்லாம் நாராயண சுக்தம் அப்படின்னு பண்ணுவா. எல்லாரும் எல்லாமே கற்றுப்பா. இன்றைக்கி அந்த இது உண்டு. எல்லாம் வேத பாடசாலை கற்றுனா எல்லாமே கற்றுக்க தான் வேணும். அப்படி எல்லாமே கற்றுண்டார். ஆனால் அந்த யாதவ பிரகாசர் அந்த ஆச்சாரியரோட ஒரு சின்ன கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. அவர் வந்து ஒரு சம்ஸ்கிருத வியாக்கரண பிரகாரம் ஒரு பதத்துக்கு பெருமாளை பற்றி உள்ள ஒரு லட்சணத்தை சொல்லும்போது அவர் ஒரு அந்த சந்தியை பிரித்து அவர் வியாக்கியானம் சொன்னார். ஆனால் சம்ஸ்கிருத கிராமர் பிரகாரம் அது கரெக்டாக இருக்கலாம்னா கூட பெருமாளுக்கு சொல்லும்போது வசத்தியான அந்த பெருமாளை வந்து ஒரு மட்டமான உதாரணத்துக்கு கம்பேர் பண்ணி சொல்லக்கூடாதுங்கிறதுல கருத்து வேறுபாடு கொண்டதுனால ராமானுஜர் தன்னுடைய விளக்கத்தை சொன்னதோடு இல்லாத அவர்கிட்ட பிரிஞ்சு வந்துவிட்டார். ஏன்னா இனிமே இவரோட இருந்தால் இவருடைய ஒரு வியாக்கியானங்கள் நமக்கு ஒத்துக்கொள்ளும்படியாக இல்லைன்றதுனால வெளியில் வந்துவிட்டார் அவர். அதுக்கப்புறம் அது சொல்கிற அது நிறைய கதைகள்லாம் உண்டு. அது கர்ண பரம்பரையான கதைகள். அதெல்லாம் வந்து புராணத்துலேருந்தும் சரி இதிகாசத்துலேருந்தும் இருக்கிற நம்ம வந்து கதைகளை விட அந்த கதைகள் இருக்கக்கூடிய கருத்துக்கள் தான் நமக்கு முக்கியம். பிற்காலத்தில் வந்து காஞ்சிபுரத்தில் ரொம்ப ஈடுபாடு கொண்டவராக இருந்தார் வரதன் கிட்ட. அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப ஈடுபாடாக இருந்தார் ராமானுஜர். இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அவருக்கு திருமணமும் ஆச்சு. திருமண வாழ்க்கையில் அவருக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருக்கலை. அப்போ தான் அவருக்கு புரியுறது தாம் வந்த காரியம் வேறேன்னு. அவர் ஆச்சாரியனை தேடின்னு போகிறார். இதுக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னா, நம்மாழ்வார், அதாவது கலியுக பிறக்கச்சே இருந்தார் நம்மாழ்வார். அவர் நம்மாழ்வார் கதை பின்னாடி தனியாக அப்புறம் பார்க்க போகிறோம். அவர் நம்மாழ்வார் அப்பவே சொல்லிட்டு போயிட்டார். இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3000 4000 வருஷம் கழித்து ராமானுஜர் வரப்போகிறார்னு சொல்லி, ராமானுஜர் எப்படி இருப்பாருங்கிறதுக்கு ஒரு விக்கிரகமும் கொடுத்துட்டு போயிட்டார்னு சொல்லி அதை பாதுகாப்பாக வச்சிருந்தான்னு சொல்லுவார். அது கடைசியில் வந்து ஆள வந்தார் அப்படின்றக்கூடிய பெரிய ஆச்சாரியர்கிட்ட அது வந்து அவர் தான் யமுனாச்சாரியார்னு சொல்லுவார். அவர் வந்து ராமானுஜர் வருவார் வருவார் காத்துருக்கிறதுக்குள்ள அவருடைய பரமபதம் அடைய வேண்டிய நிலைமை ஏற்படும் போது ராமானுஜர் அவரை பார்க்கவே இல்லை. ஆனால் கடைசியில் அவரோட சித்தியானப்புறம் தான் போய் பார்க்குறார் ராமானுஜர். வந்து அவர் வந்து 3 கட்டளைகள் கொடுத்துட்டு போனார். அதாவது வைஷ்ணவத்தை பரப்பணுங்கிறதும், அஷ்டாட்சர மந்திரங்களை எல்லாருக்கும் உபதேசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சனாதன தர்மத்தை வந்து காப்பாற்றி ரட்சித்து அடுத்த தலைமுறைக்கெல்லாம் கொண்டு சேர்க்கணுங்கிறதெல்லாம் அவருடைய ஆசையெல்லாம் ராமானுஜர் வந்து அது வந்து ஒரு துறவியாக ஆகி ராமானுஜாச்சாரியாராக இருந்து கொண்டு அப்படியே அஷ்டாட்சரத்தில் ஒன்றி போய் இது உபதேசமாக வாங்கிக்கணும். யார் வேணாலும் சொல்லிட முடியாது. இதை வந்து ஒருத்தர் சொன்னால் அது வந்து ஸ்தோத்திரமாக தான் ஆகும். ஆனால் அதே குரு மூலமாக நம்ம உபதேசமாக வாங்கிட்டால் தான் அந்த மந்திரமாகும், அது சித்தியாகும், பலன் கிடைக்கும். அதுக்காக ஆச்சாரியானா தேடிட்டு போகிறார் திருக்கோஷ்டி நம்பி அப்படிங்கிறவர்கிட்ட. திருக்கோஷ்டியூருங்கிற ஊரில் இருந்தாலும் அவருக்கு திருக்கோஷ்டி நம்பின்னு பேர். தமிழில் ரொம்ப அழகான பதங்கள்லாம் உண்டு. ஒரு ஒரு வார்த்தைக்கும் அப்படி அத்தி ஆச்சரியமான திருக்கண் அமுது. பாயசத்துக்கு பேர் நம்மனா பாயசம் அப்படின்ட்டு போய்டுறோமே, திருக்கண் அமுது ரொம்ப அழகாக. அமுது படைத்தல், அமிர்தம் அது அமுதை படைத்தல். அதாவது சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதை கூட அழகான வார்த்தை இல்லை, ரொம்ப ரொம்ப ஈஸியாக சொல்கிறார். கண்டு அருளை பண்ணுதல். பெருமாள் அதை கண்டு நமக்கு அருள் பண்ணுறானோ. ஏன்னா அவன் ஒன்றும் சாப்பிட்றதில்லை, அவன் அதை கண்டு அந்த ரசத்தை மாத்திரம் அனுபவித்து நமக்கு அனுகிரகம் பண்ண, கண்டு அருளை பண்ணுதல், கண்டருளல், கண்டருளை பண்ணுதல் அப்படின்னு ரொம்ப அழகானதெல்லாம் உண்டு. ராமானுஜரும் திருக்கோஷ்டியூருக்கு நிறைய தடவை போனார். 17 தடவை போனாராம். ஒரு தடவை கூட அவர் உபதேசம் பண்ணலையாம். கடைசியில் 18வது தடவை போன போது தான் அவருக்கு அவர் நினைச்சு போன காரியமானது நிறைவேறித்துன்னு சொல்லுவார். இது எப்படி, ஏன் 17 முறை போனார், 18வது முறையில் மாத்திரம் அவர் காரியம் சித்தி ஆச்சா இல்லையா, அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி மேலும் பல விஷயங்களை எல்லாம் உங்களோட அடுத்த பகுதியில் கொஞ்சம் விரிவாக உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதுவரையில் ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, ஸ்ரீ குருப்யோ நம. ராம் ராம்.